அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. ஒவ்வொரு நாளும் ஏராளமான திக்ருகளை நாங்கள் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். இஸ்லாம் நமக்காக நிறைய வழிமுறைகளையும் வழிகாட்டல்களையும் கற்றுத்தந்திருக்கின்றது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்காக வேண்டி எத்தனையோ திக்ருகளை கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அதனுள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மிகவும் பிடித்தமான திக்ர் என்று கூறப்பட்ட ஒரு மகத்துவமான திக்ரை பார்க்க போகின்றோம். இந்த திக்ர் தொடர்பான விவரங்களை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் மூவாயிரத்து ஐநூற்றி பதினோராவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறுகின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், இந்த திக்ர் தான் அவர்களுக்கு திக்ர்களிலேயே மிக பிடித்தமான திக்ர் என்று கூறியதாக அறிவித்திருக்கின்றார்கள். அந்த பெருமதியான திக்ரானது சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவம் பொருந்திய திக்ரை நாமும் ஒவ்வொரு நாளும் ஓதிக்கொள்வோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மிகவும் பிடித்தமான திக்ர் என்று சொன்னால் அதனுடைய மகத்துவம், அதனுடைய நன்மை, அதனுடைய பெருமதிகளை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நமக்கும் பிடித்தமான திக்ராக ஆக்கிக் கொள்வோம். நம்முடைய நாட்களில் ஒவ்வொரு நாளும் இந்த திக்ரை இணைத்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.